கலர் டிவியோடு ஆட்டோவில் வந்து கொண்டிருந்தான் மூர்த்தி. இனிமே காயத்ரி அந்த ரகுவோட வீட்டுக்கு போய் டிவி பார்க்க மாட்டா. காயத்ரியோட நடத்தை எனக்கே சந்தேகத்தை ஏற்படுத்துது. மூர்த்தியின் வீடு வர டிவியுடன் உள்ளே நுழைய முயல உள்ளிருந்து மனைவியின் குரல் கேட்க சட்டென்று நின்று விட்டான். ஒரு வாரமாக உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். முதல்ல இதை கலட்டுங்க. காயத்ரி சொல்ல திடுக்கிட்டு போனான் மூர்த்தி. அடி பாவி, நான் நினச்சது சரியாக தான் இருக்குது. இன்னைக்கு ராத்திரியே உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். முடிவு செய்தவன் மேலும் கேட்க, என் ஆசை எதையுமே என் கணவர் நிறைவேற்ற மாட்டேங்கிறாரு. அதான் நானாகவே இந்த முடிவுக்கு வந்துட்டேன். காயத்ரி சொல்ல பொறுமை இழந்த மூர்த்தி வீட்டுக்குள் நுழைய அவள் கையில் வளையல்களை அடுக்கி கொண்டிருந்தான் வளையல்காரன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.